நான் யாரு எனக்கு ஒன்றும் புரியலையே.
என்னாச்சு இவளுக்கு? 2 நாளாக ஒரே சோகமாக இருக்கிறா. சோகப்பாட்டை வேற பாடுறா. சாப்பாடும் சரியாக தின்றதில்ல. ஏதாவது வீட்டு மூலையில் போய் உட்காந்துட்ருக்காளே. சரி, என்னன்னு போய் விசாரிக்கலாம். அண்ணோ, என்னடி ஆச்சு? ஏன் ரொம்ப சோகமாக உட்காந்துட்ருக்க?
அதை விடுக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எப்போவுமே துரு துருன்னு உற்சாகமாக வீட்டை சுற்றி வந்துட்டுருப்ப. இந்த மாதிரி சோர்ந்து போய் ஓரமாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லு, தீர்த்து வச்சிடுறேன்.
ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு ஹோம் சிக் வந்துருச்சு.
என்ன சீக்கு?
ஹோம் சிக்குக்கா அப்படின்னா நான் வீட்டை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என் வீட்டுக்காரு மாமியாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்போது நீ உன் வீட்டுக்காரருக்கும் மாமியாருக்கும் ஃபோன் பண்ணி பேசலாம்ல? இப்போ தான் ஃபோன்லேருந்து வீடியோ கால்லாம் பண்ணி பேசுகிறாங்களே, மூஞ்சிலாம் நல்லா தெரியுது, அது ஏதாவது பண்ணலாம்ல?
நான் ஊருக்கு வரும்போது என் மாமியாருக்கும் எனக்கும் ஒரே சண்டை. அதனால என் வீட்டுக்காரர் கூட பேசாமல் இருந்தார். இப்போ தான் ஒரு வாரம் ஆகுது, அவரே ஃபோன் பண்ணி பேசலாம்ல. நானே அவருக்கு ஃபோன் பண்ணுமா? அதனால தான் நான் பண்ணாமல் இருக்கேன். அவர் பண்ணும்போது பண்ணிட்டு போட்டோம்.
ஏதோ சின்ன சிரிச்சுங்க மாதிரி 2 பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கு நல்லா 7 கழுத வயசாகுது. ஒருத்தர் யாராவது விட்டு கொடுத்து போகலாம்ல? அவர் ஃபோன் பண்ணலன்னா என்ன, நீ ஃபோன் பண்ணி பேசி சண்டையை முடிச்சு வை.
அதெல்லாம் முடியாது. அவருக்கு அவ்வளோ வீம்பு இருந்தால் எனக்கு எவ்வளோ வீம்பு இருக்கும். அவரே ஃபோன் பண்ணி பேசட்டும். அதுவும் இல்லாமல் தப்பு அவங்க அம்மா பேரில் தான். நான் எதுக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணணும்?
சரி, நீ நேரத்தை பண்ணு. பொண்டாட்டி புருஷ சண்டையிலலாம் நான் தலையிட விரும்பலை. இன்றைக்கி அடிச்சுப்பீங்க, நாளைக்கு கூடிப்பீங்க. நடுவில் நான் வந்து மதிசம் பண்ணிவிட்டு நான் தான் மாட்டிப்பேன்.
சரி, நீங்கள் என்ன டிஃபன் பண்ணுற நீ?
ராகி எடை பண்ணிவிட்டு வெங்காய சட்னி பண்ணி வைக்க போகிறேன். பிடிக்கும்ல உனக்கு?
ஆமாம், எப்போ பார்த்தாலும் நான் அடைய சடைய பண்ணி வச்சிரு. வேறு ஏதாவது பண்ணுக்கா.
வேறு என்ன பண்ணுறது? நீ ஏதாவது ஒன்று சொல்லு, நான் செஞ்சு வைக்கிறேன்.
பாஸ்தா பண்ணு, நூடுல்ஸ் பண்ணு, இல்லைன்னா உனக்கேற்ற மாதிரி பூரி கிழங்கு பண்ணு.
ஏ, எனக்கு இந்த பாஸ்தா கீஸ்தாலாம் பண்ண தெரியாதுடி. நான் வேணா உனக்கு இன்றைக்கி பூரி கிழங்கு பண்ணி வைக்கிறேன்.
எனக்கு இன்னைக்கு ஏதாவது புளிப்பாக சாப்பிடணும் போல தோணுது.
ஏண்டி மசக்கையாக இருக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. டெய்லி நீ காரசாரமாக சமைச்சு போடுறல்ல, அதனால நாக்கு புளிப்பு டேஸ்ட்டு தேடிட்டு இருக்கு.
சரி, புளிப்புனா புளியோதரா, லெமன் ரைஸ், தக்காளி ரைஸ் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கவா?
சரி, எனக்கு லெமன் ரைஸ் பண்ணித்தாயேன்.
அச்சோ, வீட்டில் எலுமிச்சம் இல்லையடி, எப்படிடி எலுமிச்சை சாதம் பண்ணி தருவேன்?
அதெல்லாம் முடியாது. லெமன் சாதம்னு சொல்லி நீ தான் என்னை வாயை இப்போ டெம்ப் பண்ணிட்ட. பேசாமல் கடைக்கு போய் நிறைய லெமன் வாங்கிட்டு வந்து எனக்கு லெமன் சாதம் கலரி வை மத்தியானத்துக்கு.
நாங்கள் எப்போவுமே எலுமிச்சை எல்லாம் காசு கொடுத்து கடையில் வாங்கவே மாட்டோம். எலுமிச்சை தேவைப்பட்டால் பொண்ணுக்கிட்ட சொன்னால் அவள் தோப்புலேருந்து நிறைய எலுமிச்சை பறிச்சுட்டு வந்து என்கிட்ட கொடுப்பா. அதை வச்சு தான் நான் சமைப்பேன்.
சரி அப்பா, அவகிட்டயாவது சொல்லி எலுமிச்சை எடுத்துகிட்டு வர சொல்லு.
மணி 8 தானே ஆகுது. 9 மணிக்கு பொன்னி எப்படியும் வருவா. அவகிட்ட சொல்லி நீயும் அவளும் அவள் தோப்புக்கு போய் நிறைய எலுமிச்சை பழங்கள்லாம் பறிச்சுட்டு வந்து கொடுங்க, இன்றைக்கி லெமன் சாதம் பண்ணி வச்சிடுறேன்.
தொட்டுக்கு என்ன பண்ணுவ?
நேற்று நானும் கோமதியும் மார்க்கெட்டில் போய் வஞ்சர மீன் வாங்கி வச்சோம். அதை வேணால் மத்தியானத்துக்கு வரத்துடுறேன். அது கூட எலுமிச்சை சாதம் வச்சு சாப்பிடு, நல்லாயிருக்கும்.
என்ன ஒரு காம்பினேஷன். சரிக்கா, சட்டு புட்டுன்னு வேலையெல்லாம் ஆரம்பி. பொன்னி வந்தோன்னா அவ கூட சேர்ந்து நான் லெமன் பறிக்க போகிறேன்.
ஏ, உன்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லணும்.
என்ன ரகசியம் சொல்லு.
இந்த ஊர் எல்லையில் குட்டிச்சாத்தான் நடமாட்டம் இருக்குன்னு ரொம்ப நாளாக புரளி ஒன்று இருக்குது.
உண்மையாவாக்கா? குடிச்சாத்தாலாமா ஊரில் இருக்கு?
எனக்கு அது உண்மையாக பொய்யான்லாம் தெரியாது, ஏன்னா நான் அதை இன்னும் கண்ணில் பார்க்கல. ஆனால் இந்த ஊரில் இருக்க ஜனங்க நிறைய பேர் அதை பார்த்ததாகவும் சில சின்ன சின்ன கதைகள்லாம் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீ கொஞ்சம் உஷாராக இரு. நீ பாட்டுக்கிட்ட முயல் பிடிக்க போகிறேன், காடை முட்டை எடுக்க போகிறேன், வாத்து முட்டை எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இந்த ஊரோட எல்லையை மட்டும் தாண்டி போயிடாத. நீ இந்த ஊருக்கு புதுசு, அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ. இந்த விஷயத்தை உன் காதில் போடணும்னு நானும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன்.
நீ வேறக்கா, இந்த காலத்தில் போய் குட்டிச்சாத்தான் பேயின்னு பேசிகிட்டு இருக்க. உங்கள் ஊரில் இருக்க யாருக்குமே அறிவே இல்லை, சும்மா கட்டுக்கதையை கட்டி விட்டுட்டு இருக்காங்க.
அது எப்படியோ, ஆனால் நீ எங்கே போனாலும் தனியாக போகாத. ஒன்று நம்ம முத்துவை கூட்டிகிட்டு போ, இல்லை பொன்னி கூட போ, இல்லைனா இந்த ஊரை பற்றி நல்லா தெரிஞ்சவ கோமதி தான், அவள் கூட போ. தனியாக எங்கேயாவது போய் மாட்டிக்காத, அதுக்கு தான் சொன்னேன்.
ஆமாம், அந்த கோமதி ஒரு பேய் தான், அவளை கூட்டிகிட்டு போக சொல்கிறியா?
ஏன் நீ அவளை பார்த்தா ரொம்ப வெறுப்பாக இருக்கிற?
நேற்று அவள் கடைக்கு போனல, என்னை வச்சு செஞ்சிட்டாக்கா அவ. நான் சாப்பிட்டதுக்கு மேலே டபுளாக காசை பிடிக்கிட்டா. காசு கொடுக்க முடியாதுன்னா மாவரிச்சிட்டு போடின்னு சொல்கிறா. நான் ஊரில் எவ்வளோ பெரிய ஆஃபீஸர், என்னை ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாக்கா அவ.
ஏய், அவள் ரொம்ப நல்லவடி, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நீ ஏதாவது அவகிட்ட எடக்கு மடக்காக பேசியிருப்ப, அதனால் அவள் ஏடா கூடமாக ஏதோ பண்ணிகிட்ருக்கா.
சரி சரி, உன் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப முட்டு கொடுத்துட்ருக்காத. நேரமாக பூரியும் பூரி கிழங்கும் செஞ்சு வை. நான் பல்லு ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வரேன். அதுக்குள்ளே டிஃபன் ரெடியாக பண்ணி வச்சுடு. டெய்லியும் நான் குளிக்கிற தண்ணியில் எவன் ஐஸ் கட்டி போகிறான்னு தெரில, அவ்வளோ குளிராக இருக்குது.
முட்டாளு, நீ குளிக்கிற தண்ணியில் யாராச்சும் ஐஸ் கட்டி போடுவாங்களா? இது டிசம்பர் மாதம், குளிராக இல்லாமல் எப்படி இருக்கும்? போய் விறகு கட்டைங்கெல்லாம் பொறுக்கிட்டு வா, தண்ணி சூடு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறேன், அதையும் கொண்டு வர மாட்டேங்கிற. எல்லா விறகு கட்டையும் ஈரமாக வேறு இருக்குது. பேசாமல் இன்னைக்கு கோமதி கூட சேர்ந்து விறகு கட்டெல்லாம் பொறுக்கிறதுக்கு போ. நாளையிலேருந்து பைலரில் சுடு தண்ணி போட்டு கொடுக்குறேன், அதில் குளி. பச்சை தண்ணியில் குளித்து உடம்பு சரியில்லாமல் போயிட போகுது.
நான் ஜில்லு தண்ணியில் கூட குளிச்சிக்கிறேன், ஆனால் அந்த கோமதி சுள்ளி பறிக்க கூட நான் எங்கேயும் போக மாட்டேன். அவன் என்ன வாயை வச்சிட்டு இருக்கா?
சரி, நானே அவகிட்ட சொல்லி கொஞ்சம் விறகுங்களாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டு பக்கம் போட சொல்கிறேன். போ, குளிச்சுட்டு வா.
சரி இரு, 5 நிமிஷத்தில் போகிறேன்.
எதனா ஒரு வேலையை சொன்னால் டக்குன்னு செய்திங்களா பற்றியா இதுங்க.
எதை சொன்னாலும் 2 நிமிஷத்தில் போகிறேன், 10 நிமிஷத்தில் படிக்கிறேன், 3 நிமிஷத்தில் சாப்பிட்றேன், 4 நிமிஷத்தில் ஏந்துக்கிறேன்னு பேசுதுங்க. எங்கேருந்தா இதெல்லாம் கற்றுக்குதுங்களோ இதுங்க.
வர வர இந்த வள்ளியம்மா என்னை ரொம்ப திட்டுது. மக்களே, வீட்டுக்கார் கூட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டு அக்கா வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க. வீட்டுக்காரன் தான் திட்டுறான்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கோ அக்கா வீட்டுக்கோ வந்தால் அவங்க டபுள் மடங்காக திட்டுறாங்க. இதுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணின்னு வீட்டுக்கார் வீட்லேயே இருந்துக்கலாம் போலுது.
கிளம்பி உன் வீட்டுக்கார வீட்டுக்கே போயேன், யார் வேணான்னு சொன்னால்?
அக்கா, உனக்கு வயசாக வயசாக காது மட்டும் நல்லா கேட்குதுக்கா.
இல்லைன்னா தனியாளாக இருந்துக்கிட்டு உங்களெல்லாம் மேய்க்க முடியுமா?